செந்துறை புறவழிச்சாலை திட்டத்திற்கு நிலம் கையகப்படுத்துதல் நில உடைமைதாரர்களிடம் கருத்து கேட்பு கூட்டம் அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் அரியலூர் இடையே உள்ள செந்துறை புறவழிச்சாலை திட்டத்திற்கு நிலம் கையகப்படுத்தப்பட உள்ள நிலையில் செந்துறை, இலங்கைச்சேரி, விழிப்புணங்குறிச்சி, மருவத்தூர் ஆகிய கிராமங்களில் உள்ள இருநூற்று மூன்று நில உரிமைதாரர்களிடம் கருத்து கேட்பு கூட்டம் திருச்சிராப்பள்ளி நில கையகப்படுத்துதல் நெடுஞ்சாலைத்துறை தனி மாவட்ட வருவாய் அலுவலர் பாலாஜி தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் இப்பகுதி நில உரிமைதாரர்கள் கூறுகையில், நில உரிமையாளர்களின் வாழ்விடம் மற்றும் வாழ்வாதாரம் பாதிக்கப்படாத வகையில் புறவழிச்சாலையை மாற்றுப்பாதையில் அமைக்க அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் சிறு குறு விவசாயிகளின் நிலத்தை கையகப்படுத்தும் போது அரசு வாழ்வாதாரத்தை உயர்த்தும் வகையில் தொகையை உயர்த்தி கொடுக்க வேண்டும் என நில உரிமையாளர்கள் மனு அளித்தனர்.
நீங்களும் மாறலாம், இருக்கலாம்.
நமக்கு கிடையாது.
பட் சொல்கிறேன், ஒரு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னால் வேற வழியில் மாற்று வழி பண்ணுங்க, ரொம்ப நல்லது மக்களுக்கு.
சட்டம் கூட புதுசாக கொண்டு வரல சார். சட்டம் கூட புதுசாக கொண்டு வரல. இல்லை
இல்லை, நீங்கள்
ரொம்ப திருப்தியாக இருக்கலாம் சார்.
சார், ரோடு எங்களுக்கு கூடாதுங்கிறது எங்களுடைய இது கிடையாது சார்.
எங்களுக்கு வந்து எங்களுக்கு நிறைய நஷ்டங்களை ஆகும்.
நீங்கள் ப்ராப்பராக எடுங்க, எங்களுக்கு அவ்வளோதான். எங்களுக்கு எங்களுடைய இடத்துல வந்து வரணும்னு அவசியம் கிடையாது.
நீங்கள் நீங்கள் உங்களோட இதே தான் இப்போ நீங்கள் பேட்ச் பேட்சாக வரீங்கல்ல, வர்றவங்களாம் இதே பாயிண்ட் தான் சொல்லியிருக்கீங்க.
செந்துறைக்கான ரோடு செந்துறைக்கே எடுக்க சொல்லுங்க. செந்துறைக்கு உட்பட்ட பகுதி.
நீங்கள் அதை அப்படியே டிராஃப்ட் பண்ணி எனக்கு நீங்கள் கொடுங்க. இண்டிவிஜுவலாக கொடுத்தாலும் சரி, இல்லை ஒரு பத்து பேர் சேர்ந்து ஒரு டிராஃப்ட் கொடுத்தாலும் சரி.
இதில் செந்துறை வட்டாட்சியர் வேலுமணி, அரியலூர் கோட்ட பொறியாளர் நெடுஞ்சாலைத்துறை வடிவேல், உதவி கோட்ட பொறியாளர் மனோகரன், உதவி பொறியாளர் அகிலா, பெரம்பலூர் நில எடுப்பு வட்டாட்சியர் மற்றும் நில உரிமைக்காரர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.